ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் இருந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் புது டயருங்க. பேக் பக்கெட்டு புது பக்கெட்டுங்க. பேக் டயரும் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அதே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பின்னு, bush, bucket teeth, top plate, wall block good கண்டிஷனுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.